ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம மரபுத்தொடர் பார்ட் ஒன் வீடியோ போட்டிருந்தேன். நிறைய ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. இன்றைக்கி பார்ட் டூ வீடியோ பார்க்கலாம், ஓகேவா? டெய்லி டெய்லி படிக்கிறத ரிவிஷன் மட்டும் பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம் ரிவிஷன் தான். நான் அந்த வீடியோலேயே அதே தான் சொல்லியிருப்பேன். ஸோ அதனால் ரிவிஷன் பண்ணுங்கள், ஓகேவா? நான் ஃபுல்லாக அந்த பிடிஎஃப் ஃபுல்லாக முடிச்சுட்டு கண்டிப்பாக இன்னொரு ரிவிஷன் கொடுக்குறேன், ஓகேவா? வாங்க வீடியோ போகலாம். எல்லளவும் அப்படின்னா சிறிதளவும், எல்லளவு அப்படின்னா எல்லளவு அப்படின்னா சிறிதளவும் அப்படின்னு சொல்லிட்டு எள் எவ்வளோ சின்னதாக இருக்கும் அதுதான் சிறிதளவும். ஏக்கன் போக்கன் ஏக்கி போக்கி அப்படின்னா ஒன்றுக்கும் உதவாதவன், ஒன்றுக்கும் உதவாதவன் சொல்லுவாங்களே, ஒன்றுக்கும் உதவாதவன் அப்படின்னு சொல்லிட்டு ஏக்கன் போக்கன் ஏக்கி போக்கி. ஏச்சி காட்டுதல் அப்படின்னா பழிப்பை சுட்டி பேசுதல், சுட்டி காட்டி பேசுதல். ஒரு ஏச்சி காட்டுதல் அப்படின்னா பழிப்பை சுட்டி காட்டி பேசுதல். ஏடாகுடம், ஏடாகுடம் அப்படின்னா தாறுமாறு, ஏடாகுடம் அப்படின்னா தாறுமாறு. ஏட்டிக்கு போட்டி அப்படின்னா விதண்டாவாதம், விதண்டாவாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏட்டு சுரக்காய் அப்படின்னா அனுபவத்தோடு கூடாத கல்வி அறிவு, அனுபவமே இல்லாமல் வெறும் படிப்பு மட்டும் இருக்குது. ஏட்டு சுரக்காய் அப்படின்னா அனுபவத்தோடு கூடாத கல்வி அறிவு. ஏட்டு படிப்பு அப்படின்னா உலக பழக்கம் இல்லாத, ஏட்டு சுரக்காய் அப்படின்னா அனுபவம் இல்லாத ப கல்வி அறிவு. ஏட்டு படிப்புனா உலக பழக்கம் இல்லாத, உலக பழக்கம் இல்லாத கல்வி அறிவு. ஏனல் கோணல் அப்படின்னா ஒழுங்கின்மை. ஏனல் கோணலாக இருந்துச்சுன்னா ஏனல் கோணல்னா ஒழுங்கின்மையாக இருக்கிறது. ஏனல் கோணல் அப்படின்னா ஒழுங்கின்மை. ஏனுக்கு கோன் அப்படின்னா எதிரிடையான பேச்சு. ஏனுக்கு கோன் அப்படின்றது எதிரிடையான பேச்சு. ஏனல் கோணல் அப்படின்னா ஒழுங்கின்மை. ஏனல் கோணல் அப்படின்றது ஒழுங்கின்மை. ஏனுக்கு கோன் அப்படின்னா எதிரிடையான பேச்சு. ஏதும் கெட்டவன் அப்படின்னா பயனற்றவன். ஏதும் கெட்டவன் அப்படின்னா பயனற்றவன். ஏனல் கோணல் அப்படின்னா ஒழுங்கின்மை. ஏனு கோன் அப்படின்னா எதிரிடையான பேச்சு. ஏதும் கெட்டவன் அப்படின்னா பயனற்றவன். ஏதும் கெட்டவன் அப்படின்னா பயனற்றவன். ஏப்பை சாப்பை அப்படின்னா பயனற்றது. ஏப்பை சாப்பை அப்படின்றது பயனற்றது. ஏப்பை சாப்பை அப்படின்றது பயனற்றது. எய்ப்பு காட்டுதல் அப்படின்னா நயவஞ்சகம் செய்தல். எய்ப்பு காட்டுதல் அப்படின்னா நயவஞ்சகம். எய்ப்பு காட்டுதல் அப்படின்னா நயவஞ்சகம் செய்தல். ஏழை குறும்பு அப்படின்னா பேதை போல காட்டி செய்யும் குறும்பு. ஏழை குறும்பு அப்படின்றது ஒன்றும் தெரியாத மாதிரி பேதை மாதிரி செய்து காட்டும் குறும்பு. ஏறக்கட்டுதல் அப்படின்னா உயரக்கட்டுதல், அடியோடு நிறுத்துதல். ஏறக்கட்டுதல் அப்படின்னா அடியோடு அடியோடு நிறுத்துதல், இல்லைன்னா உயரக்கட்டுதல். ஏற இறங்க பார்த்தல் அப்படின்னா மேலங்கீழும் பார்க்கறது. அடுத்து வந்து ஏற வாங்குதல் அப்படின்னா விலகி இருத்தல், முழு விலை ஏல ஏற ஏற வாங்குதல் அப்படின்னா விலகி இருத்தல், முழுதும் விலைக்கு பெறுதல். ஏற வாங்குதல் அப்படின்னா விலகி இருக்கிறது, முழுதும் விலைக்கு வாங்கு விலைக்கு பெறுதல். ஏர் ஏற்றம் குறைச்சல், ஏற்ற குறைச்சல், ஏற்றத்தாழ்ச்சி அப்படின்னா உயர்வு தாழ்வு. ஏற்றத்தாழ்வுனா பெருமை சிறுமை.
ஏற்ற குறைச்சல், ஏற்ற தாழ்ச்சினா உயர்வு தாழ்வு. ஏற்ற தாழ்வு அப்படின்றது வந்து ஏற்ற தாழ்வு, தாழ்ச்சினா தாழ்வு, ஏற்ற தாழ்வு அப்படின்னா பெருமை சிறுமை. ஏன் எண்ணுதல் அப்படின்னா ஆபத்துக்கு உதவ வினாவுதல். ஏன் எண்ணுதல், ஏன் எண்ணுதல் அப்படின்னா ஆபத்துக்கு உதவ வினாவுதல். ஏன் எண்ணுதல் அப்படின்னா ஆபத்துக்கு உதவ வினாவுதல். ஐது நொய்தாக அப்படின்னா மிக லேசாக. ஐது நொய்தாக அப்படின்னா மிக லேசாக. ஒட்ட போடுதல் அப்படின்னா ஓட்ட போடுதல் அப்படின்னா தனக்கு தானே பட்டினி போடுதல். ஓட்ட போடுதல் அப்படின்னா ஒட்ட போடுதல் அப்படின்னா தனக்கு தானே பட்டினி போடுதல். நெக்ஸ்ட் வந்து ஒட்டி கிரட்டி. ஒட்டி கிரட்டி அப்படின்னா ஒன்றுக்கு இரண்டு பங்கு. ஒற்றி கிரட்டி ஒட்டி கிரட்டி அப்படின்னா ஒன்றுக்கு இரண்டு பங்கு. ஒட்டி கொடுத்தல் அப்படின்னா உறுதி பண்ணி தருதல். ஒட்டி கொடுத்தல் அப்படின்னா உறுதி பண்ணி கொடுத்தல். ஒட்டு மொத்தம் அப்படின்னா முழுதும், முழுசா. ஒட்டு மொத்தமா அப்படின்னா முழுதும், முழு மொத்தம். ஒட்டிவார் ஒட்டி அப்படின்னா ஒட்டுவார் ஒட்டி அப்படின்னா ஒட்டு நோய், தொற்று நோய். ஒட்டுவார் ரொட்டி அப்படின்னா ஒட்டு நோய், தொற்று நோய். ஒட்டுவார் ரொட்டி அப்படின்னா ஒற்று நோய், ஒட்டு நோய், தொற்று நோய். இது ஃபுல்லாக ரிவிஷன் பார்க்கலாம் இந்த பேஜை. எள்ளளவும்னா சிறிதளவும். ஏக்கன் போக்கன் ஏக்கி போக்கினா பயனை ஒன்றுக்கும் உதவாதவன். ஏச்சு காட்டுதல் அப்படின்னா பழிப்பை க சுட்டி காட்டி பேசுதல். ஏடா கூடம்னா தாறுமாறு. ஏட்டிக்கு போட்டி அப்படின்னா விதந்தாவாதம். ஏட்டு சுரக்காய் அப்படின்னா உலகறிவு, பட்டறிவு, அனுபவத்தோடு இல்லாத படி கல்வியறிவு. ஏட்டு படிப்பு அப்படின்னா உலகறிவு, உலக பழக்கம் இல்லாத கல்வியறிவு. ஏனல் கோணல் அப்படின்னா ஒழுங்கின்மை. ஏனு ஏனுக்கு கோன் அப்படின்றது எதிரிடையான பேச்சு. ஏனுக்கு கோன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏனுக்கு கோன் அப்படின்னா எதிரிடையான பேச்சு. ஏதும் கெட்டவன் அப்படின்னா பயனற்றவன். ஏப்பை சாப்பை அப்படின்னா பயனற்றது. ஏப்பை சாப்பைனா பயனற்றது. ஏன் ஏப்பை சாப்பை அப்படின்னா பயனற்றது. ஏதும் கெட்டவன் அப்படின்னா பயனற்றவன். ஏனுக்கு கோன் அப்படின்னா எதிரடையான பேச்சு. ஓகேவா? எய்பு காட்டுதல் அப்படின்னா நயவஞ்சகம் செய்தல். அடுத்து வந்து ஏழை குறும்பு அப்படின்னா பேதை போல செய்து காட்டும், காட்டி செய்யும் குறும்பு. ஏற கட்டுதல் அப்படின்னா உயரமாக கட்டுறது, இல்லைன்னா அடியோடு அதை நிறுத்துறது. ஏற இறங்க பார் ஏற இறங்க பார்த்தல் அப்படின்னா மேலே கீழேயும் பார்க்கறது. ஓகேவா? அடுத்தது ஏற வாங்குதல் அப்படின்னா ஏற வாங்குதல் அப்படின்னா விலகி இருத்தல். அப்படி இல்லைன்னா முழுதும், இப்போ வாங்குதல்னாலே விலை முழுதும் விலைக்கு வாங்குதல் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வந்துடும். ஆனால் வந்து விலக்கி விலகி இருத்தல் மட்டும் ஞாபகம் வராது. ஏற வாங்குதல் அப்படின்றது விலகி இருத்தல். ஏற்ற குறைச்சல், ஏற்ற தாழ்ச்சி அப்படின்னா உயர்வு தாழ்வு. ஏற்ற தாழ்வு அப்படின்றது வந்து பெருமை சிறுமை. ஏற்ற தாழ்வு அப்படின்னா பெருமை சிறுமை. ஏன் எண்ணுதல் அப்படின்னா ஏன் எண்ணுதல் அப்படின்னா ஆபத்துக்குதவ வினாவுதல். ஏன் எண்ணுதல் ஏன் எண்ணுதல் அப்படின்னா ஆபத்துக்கு உதவ உன் வினாவுதல். ஓகேவா? ஐது நொய்தாக அப்படின்னா மிக லேசாக. ஐது நொய்தாக, நொய்யுமா மேசாக இருக்குமா? ஐது நொய்தாக அப்படின்னா லேசாக. ஐது நொய்தாக அப்படின்னா மிக லேசாக. ஒட்ட போடுதல் அப்படின்னா பட்டினியா, தன்னைத்தானே பட்டினி போட்டுக்கிறது. ஓகேவா? ஒட்ட போடுதல் அப்படின்னா தன்னைத்தானே பட்டினி போடுதல். ஒட்டி கிரட்டி அப்படின்னா ஒன்றுக்கு இரண்டு பங்கு. ஒட்டி கிரட்டி அப்படின்னா ஒன்றுக்கு இரண்டு பங்கு. ஒட்டி கொடுத்தல் அப்படின்னா உறுதி பண்ணி தருதல். ஒட்டி கொடுத்தல் அப்படின்னா உறுதி பண்ணி கொடுத்தல். ஒட்டி கொடுத்தல் அப்படின்னா உறுதி பண்ணி கொடுத்தல். ஒட்டு மொத்தம் அப்படின்னா எல்லாம் முழுசும், முழு மொத்தம். ஒட்டுவார் ஒட்டி அப்படின்னா நோய், தொற்று நோய், ஒட்டு நோய். ஒட்டுவார் ஒட்டி அப்படின்னா ஒட்டு நோய். ஒட்டுவார் ஒட்டி அப்படின்னா ஒட்டு நோய், தொற்று நோய். ஒதுக்கு பொதுக்கு பண்ணுதல். ஒதுக்கு பொதுக்கு பண்ணுதல் பொருளை மோசஞ்செய்தல், சொத்தை மறைத்து வைத்தல். ஒதுக்கு பொதுக்கு பண்ணுதல் அப்படின்னா பொருளை வந்து மோசம் செய்கிறது, சொத்தை வந்து மறைச்சி வைக்கிறது. ஒதுக்கு பொதுக்கு பண்ணுதல்னா சொத்தை மறைத்து வைத்தல், பொருளை மோசம் செய்தல். ஒத்துப்பாடுதல் அப்படின்னா ஆமோதித்தல், ஏற்றுக்கொள்ளுதல். ஒத்துப்பாடுறாங்க அப்படின்னா ஆமோதித்தல், ஏற்றுக்கொள்ளுதல். ஒத்துழைத்தல் அப்படின்னா பலரோடு உளமொத்து உழைத்தல். ஒத்துழைச்சி பண்ணுறதுனா பலர் கூட சேர்ந்து ஒத்துழைத்தல், பலரோடு ஒட்டு மொ உளமொத்து உழைத்தல். இதெல்லாம் அந்த ஒத்துழைத்தல் இதெல்லாம் வந்து நம்ம இப்போ ரீசெண்டாகவே பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் நம்ம ஈஸியாக ஞாபகம் வந்துடும். இந்த ஒத்து பாடுதல் அப்படின்னா ஆமோதித்தல், ஏற்றுக்கொள்ளுதல். ஓகேவா? ஒத்து பாடுதல் அப்படின்னா ஆமோதித்தல், ஏற்றுக்கொள்ளுதல். அதுக்கு முன்னாடி ஒதுக்கு பொதுக்கு பண்ணுதல் அப்படின்னா சொத்தை சேர்த்து வைக்கிறது, சொத்தை மறைச்சி வைக்கிறது, பொருளை மோசம் செய்தல். ஓகேவா? ஒத்து கொடுத்தல் அப்படின்னா ஒ பொறுப்பேற்றல். ஒத்து கொடுத்தல் அப்படின்னா பொறுப்பேற்றல், கணக்கு காட்டு வகை சொல்லுதல். ஒரு காலில் நிற்றல், விடாப்பிடியாக நிற்க, ஒத்த காலில் நிற்கிறோம் அப்படின்னா விடாப்பிடியாக நிற்கிறது தான் ஒத்த காலில் நிற்றல். ஒரு காலில் நிற்றல் அப்படின்னு நம்ம இந்த காலத்தில் ஒத்த காலில் நிற்கிறது, இது வந்து இதில் ஒரு காலில் நிற்றல் அப்படின்னு சொல்கிறாங்க. விடாப்பிடியாய் நிற்றல். ஒரு கை பார்த்தல், ஒரு கை பாற்றல், வெல்ல முயலுதல். என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் ஒரு கை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, என்ன ஆனாலும் ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னா வெல்ல முயலுதல், முயற்சி பண்ணுறது. ஒரு கையாய் இருத்தல் அப்படின்னா எதிர் எதிர்கட்சிக்கு பகைமையாய் இது ஒற்றுமை, ஒற்றுமையே மறைஞ்சிருச்சு. ஸோ அதனால் ஒற்றுமை இல்லாமல் இருத்தல் அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு கையாய் இருத்தல் அப்படின்னா எதிர்கட்சிக்கு பகைமையாய் ஒற்றுமையே ஒற்றுமையோடு இருத்தல். எதிர்கட்சிக்கு பகைமையாய் ஒற்றுமையா ஒற்றுமையோடு இருத்தல் அப்படின்ற மீனிங் தான் வரும். ஓகேவா? ஒரு கையாய் இருத்தல் அப்படின்னா எதிர்கட்சிக்கு பகைமையாய் ஒற்றுமையோடு இருத்தல். ஓகேவா? ஒரு கையாய் இருத்தல். ஓகே. ஒரு சொல் வாசகன் அப்படின்னா சொற்பிழையா பிறழாதவன். ஒரு சொல் வாசகன் அப்படின்னா சொல் பிறழாதவன். ஒரு தலை அப்படின்னா ஒரு சார்பு, ஒரு தலையா ஒரு சார்பு. ஒரு தலை அப்படின்னா ஒரு சார்பு. ஒரு சொல் வாசகன் அப்படின்னா சொல் பிழையாமல் இருக்கிறது, சொற்பிழாதவன். ஒரு தலை அப்படின்னா ஒரு சார்பு. ஒரு நாளுக்கு ஒரு நாள் அப்படின்னா நாள் சொல்ல சொல், நாள் செல்ல செல்ல, சாரி ஒரு நாளுக்கு ஒரு நாள், ஒரு நாளுக்கு ஒரு நாள் அப்படின்னா நாள் செல்ல செல்ல. ஒரு நாளுக்கு ஒரு நாள் அப்படின்னா நாள் செல்ல செல்ல. ஒரு போக்காய் போதல், ஒரு போக்காய் போதல் அப்படின்னா திரும்பி வராது போதல். ஒரு போக்காக போகிறதுனா திரும்பி வராது போதல். ஒரு மடை செய்தல் அப்படின்னா ஒரு முகமாகுதல். ஒரு மடை செய்தல் அப்படின்னா ஒரு முகமாகுதல். ஒரு முகமாய் பேசுதல் அப்படின்னா எல்லோரும் ஒரே படியாய் பேசுதல்.
எல்லோரும் ஒரு முகமாய் பேசுதல், எல்லாரும் ஒரே மாதிரி பேசுகிறது தான் ஒரு முகமாய் பேசுதல். ஒரு வழிப்படுத்துதல் அப்படின்னா ஒற்றுமைப்படுத்துதல். ஒரு வழிப்படுத்துகிறாங்க அப்படின்னா ஒற்றுமைப்படுத்துதல். ஓகேவா? ஒளி மறைவு அப்படின்னா ரகசியம், அருமாறை, அருமறை. ஒன்றரை கண்ணன் அப்படின்னா ஒரு பக்கம் சரிந்த பார்வை. ஒன்றரை கண்ண மாதிரி இருக்கான் அப்படின்னா ஒரு பக்கம் சரிஞ்ச பார்வை. ஓகேவா? பார்வையாளன். ஒன்றுக்கு மற்றவன் அப்படின்னா பயனற்றவன். ஒன்றுக்கும் மற்ற ஒன்றுக்கும் உதவாதவன் அப்படின்னு சொல்கிறது தான் ஒன்றுக்கு மற்றவன்னா பயனற்றவன். ஒன்று கூடுதல் அப்படின்னா ஒன்றாய் சேர்த்தல், ஒன்றுமைப்படுத்துதல், ஒற்றுமைப்படுத்துதல். ஒன்று கூடுதல் அப்படின்னா ஒன்றாய் சேர்தல், ஒற்றுமைப்படுத்துதல். ஒன்று ஒன்று கொத்தையாதல் அப்படின்னா அரைகுறையாதல். ஒன்றுக்கு ஒன்று கொத்தையாதல் அப்படின்னா அரைகுறையாதல். ஒன்று மற்றவன் அப்படின்னா வரிஞன். ஒன்றுமே இல்லாதவன் வந்து அறிஞன் அப்படி. ஒன்று மற்றவன் அப்படின்னா வரிஞன். ஒன்று பாதி அப்படின்னா ஏறக்குறைய பாதி. ஓட வைத்தல் அப்படின்னா உறுதிப்படுத்துதல், புலமிடுதல். ஓடி ஆடி பார்த்தல் அப்படின்னா பெருமூச்சு எடுத்தல். ஓடி ஆடி பார்த்தல் அப்படின்னா பெருமூச்சு எடுத்தல். ஓட்டை சட்டை சாட்டை அப்படின்னா பயனற்றது. ஓட்டை சாட்டை அப்படின்றது வந்து பயனற்றது. பயனற்றதுக்கு எவ்வளோ மீனிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓட்டை ஓடி ஆடி பார்த்தல் அப்படின்னா பெருமூச்சு எடுத்தல். ஓகேவா? ஓட்டை சாட்டை அப்படின்னா பயனற்றது. ஓட்டை உடைச்சல் அப்படின்றது வந்து சிதைந்த பண்டம். ஓட்டை வாயன் அப்படின்னா மறைவியினை வெளி வெளியிடுபவன். நம்ம மறைச்சி வச்சிருக்கிறது வெளியிடுறவன் தான் ஓட்டை வாயன். ஓட்டை ஓட்டங்காட்டுதல் அப்படின்னா ஓடுவது போல் நடித்தல். ஓட்டங்காட்டுற அப்படின்னு சொல்லிட்டு ஓடுவது போல் நடித்தல். ரிவிஷன் பார்க்கலாம். ஒதுக்கு பொதுக்கு பண்ணுதல் அப்படின்னா பொது சொத்தை வந்து மறைச்சி வைக்கிறது, சொத்தை மறைத்து வைத்தல், பொருளை மோசம் செய்தல். ஒத்துப்பாடுதல் அப்படின்னா ஆமோதித்தல், ஏற்றுக்கொள்ளுதல். ஒத்துப்பாடுறது அப்படின்னா ஆமோதித்தல், ஏற்றுக்கொள்ளுதல். ஓகேவா? ஒத்துழைத்தல் அப்படின்னா பலரோடு உளமொத்து உழைத்தல். ஓகே. ஒத்து பாடுதல் அப்படின்னா ஆமோதித்தல், ஏற்றுக்கொள்ளுதல். ஒத்துழைத்தல் அப்படின்னா பலரோடு உளமொத்து உழைத்தல். ஒத்து கொடுத்தல் அப்படின்னா பொறுப்பேற்றல், கணக்கிட்டு வகை சொல்லுதல். ஒத்து கொடுத்தல் அப்படின்னா பல பொறுப்பேற்றல், கணக்கிட்டு வகை சொல்லுதல். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலில் நிற்றல் அப்படின்னா விடாப்பிடியாக நிற்கிறது. ஒரு கை பார்த்தல் அப்படின்னா முயற்சி வெ வெல்ல முயலுதல். ஒரு கையாய் இருத்தல் அப்படின்னா எதிர்கட்சிக்கு பகைமையாய் ஒற்றுமையோடு இருத்தல். பகைமையாய் எதிர்கட்சிக்கு பகைமையாய் ஒற்றுமையோடு இருத்தல். ஒரு சொல் வாசகன் அப்படின்னா சொற்பிறழாதவன். ஒரு தலை அப்படின்னா ஒரு சார்பு. ஒரு நாளுக்கு ஒரு நாள் அப்படின்னா நாளுக்கு நாள் செல்ல செல்ல. ஒரு நாளுக்கு ஒரு நாள் அப்படின்னா செல்ல செல்ல, நாள் செல்ல செல்ல. ஒரு போக்காய் போதல் அப்படின்னா ஒரு போக்காய் போதல், திரும்பி வராது போகிறது. ஒரு போக்காக போகிறேன் அப்படின்னா திரும்பி வர மாட்டேன் போகிறேன் அப்படின்னு அர்த்தம். ஒரு மடை செல்லுதல் அப்படின்னா ஒரு மடை செல்லுதல். ஒரு முகமாக்குதல். ஒரு மடை செல்லுதல் செய் சாரிப்பா ஒரு மடை செய்தல் அப்படின்னா ஒரு முகமாக்குதல். ஒரு முகமாய் பேசுதல் அப்படின்னா எல்லாரும் ஒரே மாதிரி ஒரேபடியாய் பேசுதல். ஒரு வழிப்படுத்துதல் அப்படின்னா ஒற்றுமைப்படுத்துதல். ஒரு வழிப்படுத்துதல் அப்படின்னா ஒற்றுமைப்படுத்துதல். ஒளி மறைவு ரகசியம் அருமறை. ஒன்றரை கண்ணன் அப்படின்னா சாய்பு, ஒரு பக்கம் சரிந்து பார்வையாளன். ஒன்றுக்கும் உதவாதவன் அப்படின்னா பயனற்றவன். ஒன்று கூடுதல் அப்படின்னா எல்லாம் ஒன்றா சேர்றது, ஒற்றுமைப்படுத்துதல். ஒன்று கொத்து ஒன்று கொத்தையாதல் அப்படின்னா அரை அரை குறையாதல், அரை குறையாதல். ஒன்று கொத்தையாதல் அப்படின்னா அரை குறையாதல். ஒன்று மற்றவன், ஒன்று மற்றவன் அப்படின்னா வரிஞன், ஒன்றும் இல்லாதவனா வரிஞன். ஒன்று பாதி அப்படின்னா ஏறக்குறைய பாதி, ஒன்று பாதி அப்படின்னா ஏறக்குறைய பாதி. ஓட வைத்தல் அப்படின்னா உறுதிப்படுத்துதல், புலமிடு புடமிடுதல். ஓட வைத்தல் அப்படின்னா உறுதிப்படுத்தல், புடமிடுதல். ஓடி ஆடி பார்த்தல், முயற்சி செய்ய, முயற்சி, பெருமுயற்சி. ஓடி ஆடி பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்களே, ஓடி ஆடி பார்த்தல் அப்படின்னா பெருமுயற்சி செய்தல். ஓட்டை சாட்டை அப்படின்னா பயனற்றது. ஓட்டை உடைச்சல் அப்படின்னா சிதைந்த பண்டங்கள். ஓட்டை உடைச்சல் அப்படின்னா சிதைந்த பண்டங்கள். ஓட்டை வாயன் அப்படின்னா மறையினை வெளியிடுபவன். ஓகேவா? அடுத்தது ஓட்டங்காட்டுதல், ஓடுவது போல் நடித்தல். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்க்கலாம். ஓட்டம் பிடித்தல் அப்படின்னா தப்பி ஓடுதல். ஓட்டம் பிடித்தல் அப்படின்னா தப்பி ஓடுறது. ஓட்டாண்டி அப்படின்னா இறந்து உண்பவன், உண்போன். ஓட்டாண்டி அப்படின்றது இறந்து உண்போன். இந்த இறந்து என்னன்னா பிச்சை எடுத்தல், அந்த யாசகம் வாங்குறாங்கல்ல அந்த இறந்தை தான் சொல்கிறாங்க. ஓகேவா? ஓட்டம் பிடித்தல்னா தப்பி ஓடுறது. ஓட்டம் பிடித்தல் அப்படின்னா தப்பி ஓடுதல். ஓட்டாண்டி அப்படின்னா இறந்து வாழ்தல், இறந்து சாப்பிட்றாங்க. ஓகேவா? ஓட்டை கை அப்படின்னா பெருஞ்செலவாளி. அவங்க ஒரு ஓட்டக்கை அப்படின்னு சொல்லுவாங்க, பெருஞ்செலவாளி. ஓ ஒய்ச்சா ஒய்ச்சா லொ லொச்சி லொய்ச்ச லில்லாமை அப்படின்னா அது என்னமோ சிறிதும் ஒழிவில்லாமல், சிறிதும் ஒழிவில்லாமல், ஒழிவில்லாமை, சிறிதும் ஒழிவில்லாமை. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து ஒய் ஒய்ச்சல், ஒய் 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 ஒய்ச்சல் அப்படின்னா இளைப்பாறுகை. ஒய் ஒய்ச்சல் அப்படின்னா இளைப்பாறுகை. ஓரடி கோரடி அப்படின்னா அடிக்கடி. ஓரடிக்கு ஓரடி அப்படின்னா அடிக்க அடி. கக்கட்டமிடுதல் அப்படின்னா சிரிப்பில் உரத்த சத்தமிடுதல். கக்கத்தமிடுதல் அப்படின்னா சிரிக்கும்போது சத்தம் ரொம்ப ஓவராக சத்தம் போட்டு சிரிக்கிறது. கக்கட்டமிடுதல் அப்படின்னா சிரிப்பில் உரத்த சத்தமிடுதல். கக்கல் கரிக்கல் கரிச்சல். கக்கல் கரிசல் அப்படின்னா கலங்கல் நீர், கலங்கல் நீர். கக்கல் கரிசல் அப்படின்னா கலங்கல் நீரை சொல்கிறாங்க. கக்கலும் விக்கலுமாய், கதிர் ஈன்றதும் ஈனாததுமாய். கக்கலும் விக்கலும் கதிர் ஈனதும் ஈனாததுமாய். அப்புறம் வந்து கக்க வைத்தல் அப்படின்னா கெருக்கி வாங்குதல், கெருக்கி வாங்குதல், கெருக்கி வாங்குதல். அடுத்தது வந்து கங்குகரை இல்லாமை அப்படின்னா அளவின்மை. கங்குகரை இல்லாமை அப்படின்னா அளவின்மை. கங்கணங்கட்டுதல் அப்படின்னா ஒரு செயலை முடிக்க முனைந்து நிற்றல். கசகசத்தல் அப்படின்னா வியத், கசகசன்னு இருக்குன்னு சொல்கிறாங்களா, வியர்த்தல். கசகரன போடுதல் அப்படின்னா பெருமூச்சு செய்தல். கசாக்கூலம் அப்படின்னா குப்பை. கச்சை கட்டுதல், கச்சை கட்டுதல் அப்படின்னா ஒரு செயலை முடிக்க வரிந்து கட்டி நிற்றல். கச்சந்தி அவிழ்த்தல் அப்படின்னா பொய் மூட்டை அவிழ்த்து விடுதல். கச்சந்தி அவிழ்த்தல் அப்படின்னா பொய் மூட்டை அவிழ்த்து விடுதல். கடன் கட்டாய் பேசுதல் அப்படின்னா கடன் கட்டாய் பேசுதல் அப்படின்னா கடமையாக பேசுதல். கடன் கழித்தல் அப்படின்னா மனமின்றி செய்தல். கடன் இது வந்து ப்ரீவியஸ் இயர், ப்ரீவியஸ் இயர்னு சொல்ல முடியாது, இப்போ ரீசெண்டாக நடந்த குரூப் ஃபோரில் கேட்டாங்க. கடன் கழித்தல் அப்படின்னா மனமின்றி செய்தல். கடனை கழிச்சு விட்றான் அப்படின்னா மனமின்றி செய்தல். கடுக்காய் கொடுத்தல் அப்படின்னா ஏமாற்றி விடுதல். நான் உனக்கு கடுக்காய் கொடுத்தல் அப்படின்னா ஏமாற்றி விடுதல். கடை கட்டுதல் அப்படின்னா காரியத்தை நிறுத்தி விடுதல், கடையை மூடுதல். கடை கெடுத்தல் அப்படின்னா மிக இழிந்த இழிவடைதல். அடுத்தது கடை தேறுதல் அப்படின்னா ஈடேறுதல். கடை விரித்தல் அப்படின்னா பலர் முன் தன் ஆற்றலை சொல்லுதல். கடை விரிச்சல் இது வந்து பலர் முன்னாடி தன்னோட ஆற்றலை சொல்லி, இதுவும் ப்ரீ வைக்கு பி வைக்கில் கேட்டிருக்காங்க. கடுமுடுக்கு அப்படின்னா விரைவு நடை, ஒன்றன் பொருட்டு விரைவு நடை. கடுமுடுக்கு அப்படின்னா விரைவு நடை. கச்சி கட்டுதல் அப்படின்னா ஒன்றன் பொருட்டு முரணிற்றல். கட்டளைக்கல் அப்படின்னா உரைக்கல். கட்டி சுருட்டுதல் அப்படின்னா பொருளை சுருட்டி கடை கட்டுதல், கடையை கட்டுதல். கட்டா கட்டி அப்படின்னா விடாத்தன்மை, விடாப்பிடி. ஓகே, இந்த வீடியோவில் இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்ட் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.